பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வணக்கம். இன்று நாங்கள் அவசரமாக அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் பிரதி தலைவர் என்ற வகையிலே என்னுடைய தலைமையிலே இன்று பத்திரிகையாளர் மாநாட்டை எங்களுடைய கௌரவ செயலாளர் நாயகம் சுபைதீன் ஆஜியார், அதே போன்று எங்களுடைய பொத்தியில் தொகுதி அமைப்பாளர் எஸ் எஸ் பி மஜீத், அதே போன்று எங்களுடைய சம்மாந்துறை அமைப்பாளர் doctor S M M Ismail ஆகிய ஆகிய நான்கு பேர் நாங்கள் இணைந்து இன்று பத்திரிகையாளர் மாநாட்டை அவசரமாக கூட்டிய நோக்கம், கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் அக்கரைப்பட்டிலே முஸ்லிம் காங்கிரசின் மாகாண சபை உறுப்பினர் தவம் அவர்கள் மாவடிப்பள்ளியிலே எங்களுடைய கௌரவ அமைச்சர் அவர்கள் அந்த மக்களின் தேவையாக இருந்த முக்கியமாக கடந்த பொது தேர்தல் காலத்திலே பள்ளிவாசல்னாலும் ஊர் முக்கியஸ்தனாலும் இரண்டு முக்கிய தேவைகள் முன்வைக்கப்பட்டது. ஒன்று அந்த பள்ளிவாசலுக்கு உதவி செய்வது, இரண்டாவது மாவடிப்பள்ளி பொது நூலகம் கடந்த இரண்டு வருடங்களாக கட்டப்பட்டு மூடப்பட்டு இன்னும் திறக்கப்படாத நிலையிலே தளபாடங்கள் இல்லாத நிலையில் காணப்படுவதை இட்டு அந்த மக்களினால் பள்ளிவாசலினால் எமது தலைவரிடத்திலே வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. அதிலே தேர்தல் முடிந்த கையோடு உடனடியாக எங்களுடைய கௌரவ அமைச்சர் அவர்கள் பள்ளிவாசலுக்கான நிதியினை வழங்கியிருந்தார். அதே போன்று இந்த பொறுப்பினை முஸ்லிம் காங்கிரசின் முதலமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் மாகாண சபையும் செய்வார்கள் என்று நாங்கள் கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக விட்டு வைத்திருந்தோம். ஆனால் அவர்கள் செய்வதாக இல்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் ஐந்து லட்சம் ரூபாய் காரை பிரதேச சபைக்கு வழங்கிவிட்டு அந்த காசை மீள பெற்றார். அதே போன்று தவம் அவர்கள் ஒரு லட்சம் ரூபாய் ஒதுக்கிவிட்டு அதை செய்யாமல் இடையிலே விடப்பட்டது. எந்த நபர்களும் அதை கணக்கெடுக்காமல் கிடப்பில் கிடந்ததன் காரணத்தினால் எமது கௌரவ அமைச்சர் அவர்கள் உடனடியாக தன்னுடைய சொந்த நிதியிலே இருந்து அந்த லைப்ரரியை இயக்குவதற்கான தளபாடத்தினையும் கம்ப்யூட்டர், புத்தகம் போன்ற ஆறு லட்சம் ரூபாய் பெறுமதியை வாங்கி அதனை ஏற்கனவே ஒரு நாளைக்கு முன்னர் எங்களுடைய மாவடிப்பள்ளியைச் சேர்ந்த ஒரு இணைப்பாளர் ஒருவர் காரைதீவு பிரதேச சபையின் செயலாளரிடத்திலே கேட்டபோது, நாங்கள் எங்களுடைய கட்டிடத்தை திறப்பதற்கு அனுமதிக்க மாட்டோம், நீங்கள் விரும்பினால் அமைச்சர் வந்து பொருட்களை ஒப்படைத்து விட்டு செல்லலாம் என்று கூறியிருந்தார். ஆனால் திடீரென அமைச்சருடைய அந்த அம்பாறை மாவட்ட விஜயத்தை தாங்கிக் கொள்ள முடியாத, இதை எவ்வாறு குலைக்க வேண்டும், பல சதி முயற்சிகள் செய்ய வேண்டும் என்ற தோரணையிலே முதலமைச்சரினால் வேண்டுகோள் விடுக்கப்பட்ட அந்த லைப்ரரி நாளை மூடப்பட வேண்டும் என்று அது மூடப்பட்டு திட்டமிட்டு அந்த ஒரு எந்த தொடர்பும் இல்லாத ஒரு கௌரவ அமைச்சர் ரவுப் ஹக்கீம் அவர்களுக்கு உள்ள நீர் வழங்கல் வடிகால் அமைப்பு சபையின் நடமாடும் அட்டாளச்சேனையில் நடைபெற்ற நடமாடும் சேவைக்கு அந்த லைப்ரரியை மூடிவிட்டு பூட்டு போட்டுவிட்டு அவர்களை வேணுமென்று போவான் என்று சொல்லி திட்டமிட்டு செய்யப்பட்டிருந்தது. இது திட்டமிட்ட ஒரு சதி. இருந்தும் நாங்கள் அதை கணக்கெடுக்காமல் எங்களுக்கு மக்களுடைய தேவைதான் முக்கியம் என்ற அடிப்படையில் எமது அமைச்சர் அவர்கள் நாங்கள் வெளியிலே நின்று அந்த பள்ளிவாசல் தலைவரிடத்திலும் எமது கட்சியின் முக்கிய ஊர் பிரமுகரிடத்திலும் அந்த தளவாடங்களை ஒப்படைத்துவிட்டு அமைச்சர் திரும்பும் வேளையிலே தான் அங்கு திடீரென அதை தாங்கிக் கொள்ள முடியாத இளைஞர்கள் அந்த பூட்டை உடைத்தார்கள். உடைத்து அவர்கள் எங்களுக்கும் அந்த அமைச்சருக்கும் எங்களுக்கும் இந்த தொடர்பும் இல்லை. அவங்களோட அந்த உத்வேகம் ஆர்வத்தின் அடிப்படையில் தான் அது நடந்தது. அது நடந்த பின்னர் அது அது குற்றம் என்று அந்த இளைஞர்களுக்கு அழைப்பாணை வந்தபோது நாங்களாகவே சென்று இளைஞர் அந்த இளைஞர்கள் சென்று அந்த போலீஸ் நிலையத்தை சென்று நாங்கள் சரணடைந்து இன்று போலீஸ் மூலமாக விடலாம் பெயிலில் விடப்பட்டார்கள். பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்கிற அந்த சேதத்தை மதிப்பிட்டு போலீசாரை கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் தவம் அவர்கள் ஐந்து லட்சம் ரூபாய் என்று ஒரு பொய்யான ஒரு அப்பட்டமான பொய்யை பன்னெண்டாயிரத்தி ஐநூறு அஞ்சு லட்சம் என்று கூறி, அதே போன்று எங்களுடைய கௌரவ அமைச்சர் அவர்கள் அமைச்சர் அமைச்சரிலிருந்து விலக வேண்டும், அடாவடித்தனமான அமைச்சர் என்று அறிக்கை விடுற அளவுக்கும், அதே போன்று மன்னாரிலே நடைபெற்ற அன்று நடைபெற்ற பிரச்சனையை சுட்டிக்காட்டி அன்று உண்மையிலே கௌரவ அமைச்சர் அவர்கள் கொழும்பிலே இருந்தார். மன்னார் அந்த நீதிமன்ற பிரச்சனை நேரத்திலே கொழும்பில் இருந்தபோது மக்களுடைய தேவைக்காக அன்று பின்னரும் அவர் ஹெலிகாப்டர் மூலமாக சென்று மக்களுக்காக சென்றார் அன்று பின்னரும் தான். ஆனால் அதை அன்று அந்த நாட்டின் நிதி அமைச்சர் நீதி அமைச்சராக இருந்த ரவுப் ஹக்கீம் அவர்கள் திட்டமிட்டு இவரை அவமானப்படுத்த வேண்டும், இவரை அமைச்சரிருந்து விலக்க வேண்டும் அன்றிலிருந்து திட்டம் போட்டார். அதற்கு பின்னர் பாராளுமன்ற தேர்தல் காலகட்டத்தில் பதிமூணு குற்றச்சாட்டுகளை செய்து எஃப்சிஐடிக்கு கொடுத்திருந்தார். பதிமூணு குற்றச்சாட்டு செஞ்சிருக்கிறார். இவர் கைது செய்யப்பட வேண்டும், இவரை அமைச்சர் இல்லாம ஆக்கணும் என்று தன்னுடைய ஒரு மாகாண சபை உறுப்பினர் ரிஸ்விசா என்கின்ற மாகாண சபை உறுப்பினரையும் மன்னாரின் முஸ்லிம் காங்கிரஸ் வேட்பாளரையும் வைத்து வழக்கு போடுற அளவுக்கு போட்டிருந்தாங்க, ஒப்படைச்சாங்க. ஆனால் ஒன்றுமே இதுவரைக்கும் அது நியாயப்படுத்தப்படவும் இல்லை, புரூவ் பண்ணப்படவும் இல்லை.